நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் கிடைச்ச 10வது வருஷம் தான் இந்த சம்பவம் நடக்குது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வீட்டுக்கு வெளியே பக்கபலமாக இருந்த அபூ தாலிப் வஃபாத் ஆயிடுறாங்க. வீட்டுக்குள்ளார உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஈஸியா அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. சரி, இந்த ஊர் மக்கள் தான் இப்படி இருக்காங்க, நம்ம தாயிஃபுக்கு போயாவது இஸ்லாமிய அழைப்பு பணியை மேற்கொள்ளலாம், ஏதாவது மாற்றம் வரும்னு முடிவெடுத்து மக்கால இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய தாயிஃபுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தே போறாங்க. கூட ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் போறாங்க. அங்க போய் முன்னதான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை சந்திக்கிறாங்க. சகீப் கோத்திரத்தை சேர்ந்த அம்ரு இப்னு உமைர் இவருடைய வாரிசுகளான அப்துல் யாலில், மசூத், ஹபீப் இந்த 3 பேரையும் சந்திச்சு தான் வந்த நோக்கம், இது நாள் வரைக்கும் தான் செஞ்சுட்டு வந்த இஸ்லாமிய அழைப்பு பணி, தான் யாரு அப்படிங்கிறத பத்திலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த 3 பேரும், ஏன் உங்களை விட்டா அல்லாஹ்வுக்கு வேற ஆள் நபியாக அனுப்ப தெரியாதா? நீங்க நபி அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா எங்கள்கிட்ட பேசுங்க, எதுவா இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்க, அது போதும். நீங்க நபி அப்படிங்கிறது பொய்யா இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் வந்து சொன்னதோடு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல உள்ள சின்ன பசங்கள்ட்ட எல்லாம் கல்லை கொடுத்து இவரை கல்லை எறிஞ்சு ஊரை விட்டு துரத்துங்க, நல்லா திட்டி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த ஊர் சிறுவர்கள்லாம் வந்திருக்கிறது யாரு அப்படிங்கிற மதிப்பு தெரியாம கல்லெறிஞ்சு அடிக்கிறாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரத்தம் சொட்ட சொட்ட அந்த ஊரை விட்டு வெளியே அனுப்புறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்றாங்க. அந்த இடம் என்னன்னா ரபியாவுடைய வாரிசுகளுக்கு சொந்தமான ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துல உட்காரும் போதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனசு உடைஞ்ச சந்தர்ப்பங்கள்ல இதுவும் ஒண்ணு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவாவும் அப்படித்தான் இருந்துச்சு. யா அல்லாஹ், இதுக்கு மேல என்ற சக்தி இல்லை, நீ தான் எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, நாயகமே, இந்த மலையுடைய வானவர் வந்திருக்கார், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த ஊருக்கு 2 பக்கமும் இருக்கக்கூடிய மலையை நசுக்கி இந்த ஊர் மக்களை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துறாங்க. அப்பதான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்குறான். 15வது சூறால இருக்கக்கூடிய 94வது ஆயத்தை இறக்குறான் அல்லாஹு தாலா. ஃபஸ்தா பிமா துக்மர் வ அரித் அனில் முஷ்ரிகீன். நபியே, உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை நீங்க தாராளமா நீங்க செய்யுங்க. வாரிதானில் முஷ்ரிக்கின், இணை வைப்பார்களை புறக்கணிச்சிருங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்கள அவாய்ட் பண்ணிருங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு அந்த சூரா முடியிற வரைக்கும் 99வது ஆயத்து வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா ஆறுதல் சொல்றான். இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹ்சீன், நான் இருக்கேன் உங்களுக்கு, ஊர் என்ன வேணாலும் சொல்லட்டும், உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டும், தாய்ப்புடைய மக்களை பத்தி நீ நினைச்சு வருத்தப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு அல்லாஹு தாலா ஆறுதலாக அந்த வசனங்களை இறக்கி வைக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் பக்கபலமாக இருந்து உதவி செய்யறான்.